ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதையை பற்றி பார்த்து வருகின்றோம். எப்படி அந்த வேதாளங்கள் ஆத்திம் பக்கம் சென்றது, அப்போ ஆத்தி மனமகிழ்ச்சி அடைந்தார். புத்துயிர் பெற்ற அந்த வேதாள கூட்டங்கள் எல்லாம் தங்களுக்கு புத்துயிர் அளித்த புண்ணியவனுடைய காலில் விழுந்து நமஸ்கரித்தன. காரணம், அந்த மந்திரவாதி சாப விட்டதால் எல்லாம் மரங்களாக இருந்தது, திரும்பவும் வந்து வேதாளங்களாக ஆகிவிட்டது. அதற்காக காலில் விழுந்து நமஸ்கரித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விசித்திர மாறுதலுக்கு காரணம் என்னவாக இருக்கும் என்று ஆத்திம் அந்த வேதாளங்களை சந்தேகத்தோடு கேட்க, அவைகள் எல்லாம் ஒரு விளக்கம் கூறு வகையில், மந்திரவாதி இந்த வழியாகத்தான் சென்றிருக்கிறான், அவன்தான் இந்த ஏரி நீரையும் நஞ்சாக்கி, அதாவது விஷமாகி சென்றிருக்கிறான் அப்படி என்று அந்த வேதாளங்கள் சொன்னது. அப்படித்தான் நானும் யூகித்தேன், நான் நினைத்தது போலவே தான் நீங்களும் சொல்லுகிறீர்கள் என்று சொன்னபடியே அந்த ஏரியை நோக்கி இஸ்மே ஆஜத்தை அப்படின்று ஓதினார். யாரு? ஆத்திம். அப்பொழுது அந்த ஏரி கொந்தளிக்கக்கூடிய கடல் போல பொங்கியது. அப்பொழுது அந்த ஏரி நீரின் நிறம் இரத்த சிவப்பாக இருந்தது. பிறகு அந்த சிவப்பு நிறம் பசுமை நிறமாக மாறியது. கொஞ்ச நேரத்திற்கெல்லாம் பழையபடி பளிங்கு போல அவ்வளவு பரிசுத்தமாக மாறிவிட்டது. அதன் பிறகு அந்த நீரை அருந்தலாம் என வேதாளங்களுக்கு தைரியம் அளித்த ஆத்தியம் முதலில் அந்த நீரை தாமே கொஞ்சம் அருந்தி காட்டினார். அதன் பிறகு சொல்ல வேண்டுமா, வேதாளங்கள் ஏறி அந்த ஏரி நீர் இருக்கக்கூடிய மொண்டு மொண்டு குடித்து தம்முடைய தாகத்தை தீர்த்து கொண்டதோடு மட்டும் இல்லாமல் ஆத்திமனுடைய உத்தரவின் பேரில் அதில் இறங்கி குளிக்கவும் செய்தன எல்லா வேதாளங்களும். அப்படி குளித்தால் முன்மை விட இப்போது புதிய உணர்ச்சி பெற்றதை போல அந்த வேதாளங்கள் விளங்கின. அதனால் பூரித்து போன ஆத்திம் வாயார மனமாற வாழ்த்தின. அதோடு மட்டுமல்ல, புதிய பலமும் சரி, புதிய உற்சாகம் சரி எல்லாம் பெற்ற காரணத்தினால் ஆத்திமுக்கு என்னாச்சு, தைரியமும் சரி, இது போல அந்த பூரித்து போய் எல்லா ஆத்தியுமே வாயார மனமாற வாழ்த்தின. இப்படியாக புதிய பலமும் புதிய உற்சாகம் பெற்ற காரணத்தினால் ஆத்திமுக்கு தைரியமும் சரி உற்சாகம் அளித்தது. பராக்கிரமம் பொருந்திய ஆத்திமே, உங்களுக்காக நாங்கள் எதையும் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஷாம் அமரை காட்டிலும் ஏன் அவன் குருவையும் கூட மிஞ்சி விடக்கூடிய அளவுக்கு உங்களிடம் சக்தி இருப்பதை நாங்கள் உணர்ந்து விட்டோம். இப்பொழுது இனி பயப்படாமல் முன்னேறுங்கள் என்று கூறி ஆத்திமுக்கு முன்னால் நடங்க தொடங்கின அந்த வேதாளங்கள். இதற்கிடையில் ஷாம் அமர், அதாவது தன் குருவான கம்லக்கின் முன் சென்று தலைவணங்கி நின்றான். அவனுடைய பரிதாபமிக்க நிலையை உணர்ந்த கம்லக் பரிதாபத்தோடும் பரிவோடும் மந்திரவாதியை நோக்கி, உனக்குற்ற துன்பம் யாது? நீ ஏன் இப்படி தலை தெறிக்க ஓடி வருகிறாய் என்று கேட்டான். குரு மகானே, ஆத்திம் என்ற வாலிபன் என் மந்திர சக்தியை மிஞ்சி விட்டான். அவனுடைய மந்திர சக்தியினால் என்னுடைய ஜாகையே, அதாவது நிர்மூலமாக்கி என்னை அங்கிருந்து விரட்டி விட்டான். தங்களிடம் முறையிட்டுக் கொள்வதை தவிர வேறு வழி இல்லை என்றுதான் ஓடி வந்திருக்கிறேன் என்று படபடப்போடு கூறினான் அந்த மந்திரவாதி ஷாம் அமர். பயப்படாத மகனே, பயப்படாதே, அந்த ஆத்திமை நான் கவனித்துக் கொள்கிறேன் என்று தைரியம் அளித்து விட்டு மந்திரம் ஜபிக்க தொடங்கினான் கம்லக் என்ற அந்த மந்திரவாதி. பார்க்க வேண்டுமே, மலைகளுக்கெல்லாம் நெருப்பு மலையாக மாறி தீப்பிழம்பையும் சரி நெருப்பு பொறிகளையும் வெளிப்படுத்தியது. இரவு பகல் என்ற வித்தியாசம் தெரியாமல் அந்த மலைகள் ஒரே ஜுவாலை விட்டு எரிந்து கொண்டிருந்தன. இப்படியாக 4 நாட்கள் இவ்வாறு கழிந்தன. நான்காவது நாள் தான் ஆத்திம் அவரது வேதாள நண்பர்களும் அந்த இடத்தை அடைந்தார்கள். மலைகள் எரிந்து கொண்டிருப்பதை கண்ட ஆத்திம் சந்தேகத்தோடு வேதாளங்களை நோக்கி, இதுதான் மந்திரவாதி, அதாவது கம்லக் என்பவன் வசிக்கும் இடமோ என்று கேட்டுவிட்டு, அதென்ன மலைகள் எல்லாம் தீப்பிடித்து எரிகின்றன என்று விசாரித்தார். அதை கேட்ட வேதாளங்கள் அதற்கு காரணம் தெரியாமல் திரு திருவென விழித்தன. ஏனென்றால் அவைகளுக்கு அதற்கு காரணம் தெரியாது. இதை உணர்ந்து கொண்ட ஆத்திம் அந்த கம்லக் என்பவனுடைய மாயாஜல அந்த வித்தையினுடைய காரணமாகத்தான் இருக்க வேண்டும் அப்படி தன்னுடைய மனதில் எண்ணியபடி இஸ்மே ஆஜத்தை ஓதினார் அந்த மந்திரத்தை. அவர் வாய், அதாவது அந்த மந்திரத்தை ஓதி முடிப்பதற்குள் எரிந்து கொண்டிருந்த மலைகள் எல்லாம் சாதாரண மலைகளாக மாறிவிட்டது.
மலைகளை சுற்றில காணப்பட்ட அந்த ஜுவாலை இருந்த இடம் தெரியாமல் மறைந்து விட்டது. அந்த நேரத்தில் கம்லக், அதாவது அந்த மந்திரவாதிக்கு விஷயம் அனைத்தும் விளங்கிவிட்டது. அதாவது ஆத்திம் தம் எல்லைக்குள் வந்து விட்டான் என்பது எரிந்து கொண்டிருந்த அந்த தீ ஜுவாலையை தன் வாயிலுள்ள காற்றை கொண்டு ஊதியே அவ்வளவு தீயும் அணைத்துவிட்ட அதிசயத்தையும் சரி கமலுக்கு உணர்ந்து கொண்டான். ஆகவே இரண்டாவது முறையாக அவன் வேறு முறையை கையாண்டான். என்ன கையாண்டான்? அதாவது ஆத்தியும் சரி அவரது ஆட்களையும் சுற்றிலும் சூழ்ந்து மூழ்கடிக்க நாலா புறங்களில் இருந்து, அதாவது காற்றாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து வருமாறு செய்தான். 7 கடலும் திரண்டு வருவது போல் இருந்தது அந்த வெள்ள காட்சி. சங்கமுகத்துல பிராமண குழந்தைகளுக்கு இது போல நிறைய பிராமண குழந்தைகளும் சரி, லௌகிக அலௌகிக குழந்தைகளும் இது போல கடல் போல தேவையில்லாத வீண் விஷயங்களை உருவாக்கி கொண்டிருப்பார்கள். அந்த பயங்கர வெள்ளத்தை கண்ட அந்த வேதாள படைகள் பயமுடைய மிகுதியால் அபய குரலை எழுப்பி ஆத்திமே உதவிக்கு அழைத்தது. எல்லா வேதாளங்களும், ஓ ஆத்திம், எங்களை காப்பாற்றுங்கள், நாங்கள் வெள்ள சூழலில் நாங்கள் சிக்கி மடிவதற்குள் எங்களை காப்பாற்றுங்கள். கம்லக் மந்திரவாதினுடைய சிருஷ்டியான இந்த வெள்ளத்தை தடுத்து நிறுத்தாவிடில் நாமெல்லாம் மடிவது எண்ணம் அப்படின்று ஓலமிட்டது எல்லா வேதாளங்களும் சரி. வேதாளங்களுடைய இந்த அபய குரலை கேட்டதும் ஆத்திம் மீண்டும் இஸ்மே ஆஜம் அந்த மந்திரத்தை ஜெபித்தார். மந்திரத்தோடு கூடிய அவர் மூச்சை அந்த வெள்ளத்தின் மேல் ஊதினார். சிறிது நேரத்திற்கெல்லாம் அவ்வளவு நீரும் வற்றி விட்டது. இப்பொழுது அந்த இடத்தில் தண்ணீர் அந்த அறிகுறியை காணப்படவில்லை. இரண்டாவது முறையும் தனக்கு தோல்வி கிட்டியதை நினைத்த அந்த உள்ளம் குவினான் அந்த கம்லக். மீண்டும் ஒரு முறை அவனும் அவனுடைய சீடனான ஷாம் அவரும் சேர்ந்து தங்களுடைய கைவரிசை காட்டினார்கள். வானத்தில் கூடியிருந்த மேகங்கள் அத்தனையும் பெரிய பெரிய பாறாங்கற்களாக மாறி மழை பொழிவதை போல செய்துவிட்டார்கள். அது தொடங்கி ஆயிற்று. இந்த பயங்கர தாக்குதலை எதிர்த்து மந்திர ஓதினார் ஆத்திம். எவ்வளவு கோரமான ஒரு செயல் பாருங்க. இடியும் மின்னலுமாக 3 நாள் வரை நீடித்தது. காரணம், ஒரு பெண்ணுக்காக எவ்வளவு நடக்கிறது பாருங்க Baba. அதனால்தான் தேகத்தை விடுங்கள் அப்படின்றாரு அந்த ஒரே வார்த்தையில. இது போல இடியும் மின்னலுமாக 3 நாள் வரை நீடித்தது அந்த பிரச்சனை. 10 மடங்கு எடையுள்ள கற்களாக பொழிந்து கொண்டிருப்பதும் ஓயவில்லை.
காற்று சுழண்டு சுழண்டு அடித்து மரங்களை அடியோடு சாய்த்தது. ஆனால் ஆத்திம் ஓதிய மந்திர சக்தியின் காரணமாக ஆத்தியும் சரி, அவரை சுற்றி நின்றிருந்தவங்களும் சரி, அந்த கல்மழையும் சூறாவளி காற்று ஒன்றும் செய்யவில்லை. அவர்களை விட்டு விட்டு மற்ற இடங்களில் அந்த கல்லும் சரி சூறாவளியும் தன்னுடைய சக்தியை காட்டிக் கொண்டிருந்தது. அவர்களை விட்டு விட்டது. இப்படியாக 3 நாட்களில் அவர்களை சுற்றிலும் விழுந்த பாறாங்கற்கள் ஒரு பெரிய மலைய குவியலாக ஆகிவிட்டதை கண்டார் ஆத்திம். தங்களை சுற்றி மலைகள் சூழ்ந்திருக்க அவைகளுடைய மத்தியில் தாமும் மற்றவர்களும் சிக்கி கொண்டதை போல் இருந்தது அந்த காட்சி. உடனே ஆத்திம் தன்னுடைய மந்திர பலத்தால் அந்த மலை குவியல்களை என்ன செஞ்சாரு? மறைந்து போகும்படி செய்தார். மலைகள் இருந்த இடம் இப்பொழுது வெறிச்சென்று பாலைவன பிரதேசமாக மாறிவிட்டது. அதன் பிறகு அரை நொடியும் தாமதிக்கவில்லை. என்ன செய்தார்? ஆத்திம் தம்முடைய வேதாள படைகளோடு மலையை நோக்கி முன்னேறினார். பார்ப்போம் நாளைக்கு என்ன செய்ய போகிறார். அந்த மந்திரவாதிகளை துவம்சம் செய்ய போகிறாரா இல்ல என்ன செய்ய போகிறார் அப்படின்னு ரகசியமாக இந்த தொடரை நாளைக்கு நாம் பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதையை பற்றி பார்த்து வருகின்றோம். எப்படி அந்த வேதாளங்கள் ஆத்திம் பக்கம் சென்றது, அப்போ ஆத்தி மனமகிழ்ச்சி.